மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, எங்களோட குழந்தைகள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, காலையில் எழும்பினா இரவு வரைக்கும் வந்து கேள்வியே கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நாங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கும். ஸோ இது சம்பந்தமாக பார்க்கறது தான் இந்த வீடியோ மூலமாக கொடுக்க போற இன்சைட்டாக இருக்குது. ஸோ பொதுவா குழந்தைகள் ஏன் கேள்வி கேட்குறாங்க, ஏன் இப்படி அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க, அடுத்தது ஒவ்வொரு குறிப்பிட்ட வயசுலயும் பிள்ளைகள் எந்த மாதிரியான அல்லது எத்தனை கேள்வி கேட்பாங்க, ஸோ இந்த கேள்விகளுக்கு நாங்க எப்படி பதில் சொல்லணும், இந்த கேள்வி கேட்கிற குழந்தைகளை நாங்க எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற பத்தி பாக்குறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. பொதுவாகவே இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப கியூரியஸா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆற்றல் இந்த குழந்தைகளுக்கு நிறையவே இருக்கும். நேச்சுரலாகவே நடக்கிற, இயற்கையாகவே இருக்கிற விஷயங்கள் சம்பந்தமாக நிறைய இவங்களுக்குள்ள கேள்விகள் வரும். ஸோ குழந்தைகள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. உதாரணமா ஒரு 4 வயசு பிள்ளைய எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, வானமே நீளமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குது அப்படின்னு சொன்னா, அது வந்து அந்த பிள்ளை இந்த நேச்சுரலாக இருக்கிற அந்த நேச்சரோட இயல்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கேள்வி கேட்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த குக்கர் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி பிள்ளை கேட்குது அப்படின்னு சொன்னா, ஒரு ஆக்ஷன், அந்த ஒரு எப்படி ஒரு விஷயம் செயற்படுது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிற ஆற்றல் இருக்கிறதால குழந்தைகள் கேள்வி கேட்குது. அடுத்தது உங்களோட குழந்தைகள் அடிக்கடி கேள்வி கேட்குது அப்படின்னு சொன்னா வந்து அவங்களோட அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அல்லது அவங்களோட அந்த சவால்களை சிக்கல்களை எதிர்கொள்ற தன்மை வந்து கூடிக்கொண்டு வருது அவங்க வளர்ற நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தமாக நாங்க எடுக்கலாம். ஏன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் சில நேரம் கேட்பாங்க, உதாரணமா இந்த 2 கலர் பெயிண்டை வந்து மிக்ஸ் பண்ணினா என்ன கலர் வரும் அல்லது என்ன நடக்கும். ஸோ இப்படியான கேள்விகள் கேட்கிற நேரம் 2 சேலஞ்சஸ், 2 ப்ராப்ளமை வந்து அவங்க கம்பைன் பண்ணி அது மூலமாக வரக்கூடிய ஒரு விளைவு அல்லது முடிவு என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு வகையில கேள்வி கேட்பாங்க. அடுத்ததான் வந்து இந்த அட்டென்ஷன் சீக்கிங், உங்களோட கவனத்தை அவங்க ஈர்த்து கொள்றதுக்காக கேள்வி கேட்பாங்க. நீங்க வேற வேலை செய்றீங்க, சமைச்சிட்டு இருக்கீங்க, ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லாட்டி வேற வீட்டு வேலை செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட அந்த அட்டென்ஷனை எடுக்கிறதுக்காகவும் வந்து அவங்க கேள்வி கேட்கிற இயல்புல இருப்பாங்க. அடுத்து இன்னொரு வகை தான் வந்து இந்த ரீஅஷூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில பிள்ளைகள் கேட்பாங்க, எனக்கு ஏதாவது நடந்தா நீங்க என்ன செய்வீங்க, நான் தொலைஞ்சு போனா என்ன செய்வீங்க, அல்லது வந்து நான் விழுந்தா என்ன செய்வீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அன்பு அப்படிங்கிறத நீங்க அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அவங்கள மேல நீங்க வச்சிருக்கிற பாசத்தை டெஸ்ட் பண்றதுக்காகவும் வந்து இப்படி அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ் உங்களோட குழந்தைகள் கட்டாயம் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இது கூடவா ஓவரா கேள்வி கேட்குதா இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லி. ஸோ குறிப்பிட்ட வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை கேள்விகள் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நமக்கே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு 2 தொடக்கம் 3 வயதான குழந்தை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு 40லிருந்து 50 வகையான கேள்விகள் கேட்குமாம் சராசரியாக.
ஸோ இதுல கூட வந்து இந்த வை, ஏன் அப்படிங்கிற கேள்விகள் தான் இருக்குமா. ஸோ உங்களோட ஒரு 2 தொடக்கம் 3 வயதான குழந்தை எந்த நேரம் ஏன் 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 அப்படின்னு கேட்குது அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்கு எரிச்சல் படவே தேவையில்லை. சாதாரண ஒரு சராசரி வளர்ச்சிக்குள்ள உங்களோட குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது இந்த 4 தொடக்கம் 5 வயது வரையான குழந்தைகள், இந்த ப்ரீ ஸ்கூலர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க சராசரியா ஒரு நாளைக்கு 100 தொடக்கம் 200 கேள்விகள் கேட்பாங்க. இவங்களோட கேள்விகள் இந்த வை அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். உதாரணமாக வந்து ஏன் பகல் இரவு வருது, ஏன் இரவுல வந்து சூரியன் எங்க போகுது, பகல்ல வந்து சந்திரன் எங்க போகுது. ஸோ இப்படி கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ்டான கேள்விகள் 100 தொடக்கம் 200 சராசரியான கேள்விகள் இந்த பிள்ளைகள் கேட்பாங்க. அடுத்து இந்த ஸ்கூலுக்கு போற 6 தொடக்கம் 10 வயது வரையான இந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் கம்ப்ளெக்ஸான கேள்விகள் கேட்பாங்க. இவங்க வந்து ஒரு 60 தொடக்கம் 70 கேள்விகள் வந்து கேட்கிறதாக வந்து ஆய்வுகள் சொல்லுது சராசரியாக. இந்த குழந்தைகள் கொஞ்சம் பாட சம்பந்தமாக இந்த மேக்னெட் ஏன் வேலை செய்யுது, இந்த காந்தம் எப்படி இழுக்குது, என்ன நடக்குது, இந்த ஐஸ் வந்து எப்படி உருவாகுது, ஸோ இப்படியான கொஞ்சம் கம்ப்ளெக்ஸான விஷயங்கள்ல கேள்விகள் கேட்பாங்க. உங்கள்ட்ட இருக்கிற டீனேஜர்ஸ் குழந்தைகள் கேட்கிற கேள்விகள் கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகளா இருக்கும். அதே நேரம் குறைவாகவும் இருக்கும். இவங்க பெருசா கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 தொடக்கம் 20 வகையான கேள்விகள் கேட்கிறதாக ஆய்வுகள் சொல்லுது. ஸோ இந்த குழந்தைகள் வந்து பொதுவாக உணர்வு ரீதியான கேள்விகள் கேட்பாங்க. ஏன் நீங்க எங்களை வந்து பேசுறீங்க இல்லை, அல்லது ஏன் எங்களுக்கு நீங்க எப்பவுமே ஏசுறீங்க, அல்லது ஏன் எங்களை வந்து தனியே தனியே விடுறீங்க, ஸோ இந்த மாதிரியான அந்த ஃபீலிங் சம்பந்தமான கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ உங்களோட குழந்தைகள் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு எப்பவுமே நாங்க ஆன்சர் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பேரண்ட்ஸுக்கு இருக்கும். ஏன் இதுக்கு ஆன்சர் பண்ணணும், நீங்க ஏன் இதுக்கு சரியான பதில்களை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் இருக்கு. சமாளிக்கிற போலியான பதில்கள் இல்லாம குழந்தையாக இருந்தாலுமே அவங்களுக்கு நீங்க விஞ்ஞான ரீதியான அல்லது தர்க்க ரீதியான பிராக்டிக்கலான உண்மையான பதில்களை கட்டாயம் பேரண்ட்ஸ் சொல்லணும். நாங்க சில நேரம் சொல்லுவோம் வந்து ஏன் மின்னல் வருது அப்படின்னு சொன்னா வந்து வானத்துல இருந்து யாரோ டார்ச் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க ஜோக்கா. ஆனா இன்றைய காலகட்டத்துல நாங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான போலியான பதில்கள் சொல்றதை தவிர்த்து கொள்ளணும். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து குழந்தைகள் எங்கள்கிட்ட இருந்த நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றாங்க. ஸோ உண்மையான நல்ல பதில்களை நாங்க சொல்ற நேரம் பிள்ளைகளோட இந்த அறிவாற்றல், அவங்களோட அந்த சவால்களை சிக்கல்களை தீர்த்து கொள்ற இந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து அதிகரிக்க போகுது. நீங்க போலியான பதில்கள் சொல்ற நேரம் ஒரு கட்டத்துல பிள்ளைக்கு அதோட உண்மை தெரிய வர நேரம் உங்களோட மேல இருக்கிற நம்பிக்கை வந்து இல்லாம போகும். பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அந்த பாண்ட், அந்த ட்ரஸ்ட் உடையிற நேரம் பிறகு நீங்க உண்மையான நல்ல விஷயங்கள் சொல்ற நேரம் கூட பிள்ளை அதை நம்பாது. ஸோ எப்பவுமே நீங்க வந்து பிள்ளைகளோட வயசை பத்தி யோசிக்காம உண்மையான பதில்களை சொல்லுங்க. ஒரு 2 வயது குழந்தை கேட்டா கூட நீங்க உண்மையை சொல்லுங்க. அந்த நேரம் பிள்ளைக்கு புரியாம இருக்கும். பட் பிறகு வந்து பிள்ளை அதை யோசிக்கிற நேரம் சின்ன வயசுல நமக்கு இப்படி ஒரு விஷயம் சொல்லி தந்தாங்க இல்லையா அப்படிங்கிற ஞாபகம் வளர நேரம் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது வந்து நீங்க உண்மையான பதில்களை சொல்ற நேரம் அல்லது ப்ராக்டிக்கலான ஃபேக்டான விஷயங்களை பேசுற நேரம் பிள்ளை வந்து தான் ஒரு ரெஸ்பெக்டடா உணரும். நம்மளையும் ஒரு மனுஷனா மதிச்சு நம்மள்ட்ட உண்மையை சொல்றாங்க இல்லையா அப்படிங்கிறப்போ அந்த பிள்ளைகள் வந்து ரெஸ்பெக்டடா உணர்றது பிள்ளைகளோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். ஸோ எப்பவுமே நீங்க பிள்ளைகள் கேட்கிற நேரம் உண்மையான பதில்களையே சொல்லுங்க. இப்போ ஒரு கட்டம் வரும், கேள்வி கேட்டுட்டே இருக்கானே, எப்பவுமே நாங்க பதில் சொல்லணுமா, எங்களுக்குமே வேற வேலை இருக்கே, சலிப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கு வந்து உண்மையிலேயே நீங்க இன்னொரு டிப்பை டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். பிள்ளைகள் அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒன்று சொல்லலாம், ஓகே இப்போ கேட்க போறதா நீங்க லாஸ்டா கேட்க போறீங்க, இதுக்கு பிறகு நாம் வேலை செய்ய போறோம், நம்ம ஒரு பிரேக் எடுப்போம், இதுக்கு பிறகு கேட்க கூடாது நீங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை அடிக்கடி நிறைய கேள்வி கேட்கிற பிள்ளைகள் ஒரு ஸ்கூல் ஏஜஸ் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு பேப்பர்ல நீங்க எழுதி வைங்க உங்களோட கொஷன் எல்லாம், நம்ம ஈவினிங் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த கேள்வி ஞாபகம் வருதோ நீங்க அதை எழுதி வைங்க. ஸோ இப்படி பிள்ளைகளை என்கரேஜ் பண்ற நேரம் அவங்களுக்கு வந்து அது ஒரு ரூட்டீன், எந்த நேரமுமே நம்ம அந்த டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூட்டீனுக்குள்ள பிள்ளைகள் வரும். சில நேரம் ஒரே கேள்வியை பிள்ளைகள் திருப்பி திருப்பி கேட்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று அந்த கேள்வியில அவங்களுக்கு திருப்தி இல்லாம இருக்கலாம். ஸோ இந்த நேரம் நான் உன்கிட்ட எப்பவுமே ஆல்ரெடி இதை சொல்லிட்டேன் தானே, எத்தனை தடவை சொல்றது அப்படின்னு நாங்க சலிப்படைகிறதோ பொறுமை இழந்து பேசுறதோ ஒரு தவறான விஷயம். ஸோ பிள்ளைகள் அந்த நேரம் கேள்வி கேட்கிற இயல்பை வந்து குறைச்சு கொள்ளுவாங்க. ஸோ நீங்க வந்து அதை பெட்டரா ஆன்சர் பண்ணலாம். இப்போ ஒரு பிள்ளை வந்து கேட்குது ஒரு கேள்வி, இந்த மேக்னெட் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஆன்சர் கொடுக்குறீங்க, அது பிள்ளைக்கு புரியாம இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா பிள்ளைக்கு அதை விட கூட அதை ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் இன்னும் சொல்லுங்க அப்படிங்கிறதா இருக்கலாம். ஸோ நீங்க வந்து அதை இன்னும் அதிகப்படுத்தணும். அப்படி இல்லைன்னு சொன்னா பிள்ளைகள் வந்து கேட்பாங்க, do you love me, உங்களுக்கு என்னோட இரக்கமா பாசமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்க ஓ உன்னோட நான் பாசமா இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மற்ற வேலையை செய்ய போயிருவீங்க. ஸோ திருப்பி கேட்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆன்சர் வந்து திருப்திகரமாக இல்லை. ஸோ அந்த நேரம் நீங்க அவங்கள ஹக் பண்ணி உங்களை ரொம்பவே பாசமா இருக்கும் அல்லது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் வர மாதிரியான அன்பை வெளிப்படுத்துற சொற்களை நீங்க சொல்ற நேரம் அந்த கேள்வி இல்லாம போகும். ஸோ இப்படியும் நீங்க வந்து பிள்ளைகள் அடிக்கடி கேள்வி கேட்கிற பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணலாம். அடுத்தது வந்து பிள்ளைகள் கேள்வி கேட்கிற நேரம் நீங்க அவங்களோட இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அதிகரிக்கிற மாதிரி நீங்களும் அடுத்தடுத்த கேள்வி கேட்கலாம். உதாரணமாக வந்து இப்ப எப்படி இந்த மரம் வளருது அப்படின்னு சொல்லி உங்களோட 5 வயது பிள்ளை கேட்குது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அவங்கள்ட்டே கேட்கலாம், என்ன செய்தா நாங்க மரம் வளரும், நாம பார்த்திருக்கோம் தானே அப்படின்னா ஓகே அவங்களே சொல்லுவாங்க, நாங்க வந்து இந்த சீட்ஸை போடுற நேரம் ஓகே சீட்ஸை போட்டோம், பிறகு என்ன நடக்குது, மழை பெய்யுது அல்லது வந்து சூரிய ஒளி இதுக்கு தேவையா இருக்கு, இந்த தண்ணி தேவையா இருக்கு, நாங்க என்ன செய்யறோம் காலையில, ஓகே தண்ணி ஊத்துறோம். ஸோ இந்த மாதிரி இன்டராக்டிவா அவங்கள்ட்டே அவங்களே யோசிக்க விடுறது மூலமாக நீங்க கேள்வி கேட்கறது மாதிரி இந்த குழந்தைகளோட அறிவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு ஒரு உதவியான விஷயமாக இருக்கும். அடுத்து இந்த விஷுவல் எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகள் ஒரு விஷயத்த கேள்வி கேட்கிறாங்க. இப்ப கிரகங்களை பத்தி, பிளானட்ஸை பத்தி நிறையவே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து டிவியில அவங்க பார்க்குற ப்ரோக்ராம்ஸ்ல வந்து அதை போட்டு கொடுக்கறது, அல்லது அது சம்பந்தமான புத்தகங்களை வாங்கி கொடுக்கறது, அல்லது வந்து இந்த ப்ரீடீன் குழந்தைகள் வந்து பருவமடைதலை பத்தி ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்கு உண்மையான விஷயங்களை சொல்றதோட அது சம்பந்தமான புத்தகங்களை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, வாசிக்க சொல்லி, இப்படியான இந்த விஷுவலி அவங்களுக்கு கொடுக்குற விஷயங்களாலையும் வந்து நீங்க அவங்கள இன்னமுமே இம்ப்ரூவ் பண்ணக்கூடியதா இருக்கும். அடுத்தது பெற்றோர்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய இன்னொரு விஷயம், நமக்கு எல்லாமே தெரியாது இல்லையா? எல்லா விஷயங்களும் நமக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னு சொன்னா அதை நீங்க அட்மிட் பண்ணணும். பிள்ளை ஒரு கேள்வி கேட்கிற நேரம் உங்களுக்கு அது சம்பந்தமாக தெரியல அப்படின்னு சொன்னா, எனக்கு இதை பத்தி தெரியாது, ஸோ நான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன், வாசிச்சு சொல்றேன், யார்ட்டையாவது கேட்டு சொல்றேன் அப்படின்னு அவங்களுக்கு வந்து உண்மைத்தன்மை அந்த ஜெனுவினாக இருக்கிறதுக்கு வந்து நீங்க வந்து பழக்கிறது முக்கியமாக இருக்கும். சரி, இப்படி அடிக்கடி உங்களோட குழந்தைகள் கேட்டுக்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப புத்திசாலியான குழந்தைகளாக இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தைகளை நீங்க எப்படி வழி நடத்தலாம் அப்படின்னா, நிறைய வாசிக்க விடுங்க, லைப்ரரி கூட்டிட்டு போங்க, லைப்ரரி மெம்பர்ஷிப் எடுங்க, நிறைய புக்ஸ் வாங்கி கொடுக்கறது மூலமா இந்த கேள்வி கேட்கிற குழந்தைகள் அவங்களோட அறிவாற்றலை இன்னுமே பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து இந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ், வெளியில கூட்டி கொண்டு போறது, இந்த மியூசியம், பார்க், இந்த மரங்கள் சார்ந்த அல்லது இயற்கையோட சார்ந்த விஷயங்களுக்கு இவங்களை கூட்டி கொண்டு போறது, நல்ல நல்ல டிவி ப்ரோக்ராம்ஸ் இவங்க போட்டு கொடுக்கறது, பசில்ஸ் வாங்கி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால இவங்களோட அந்த கியூரியோசிட்டியை நாங்க அதிகரிக்கிறது மூலமாக இவங்களோட அறிவாற்றலை நாங்க இன்னுமே அதிகரிக்கலாம். சின்ன சின்ன இந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட், இந்த ஸ்டெம் டாய்ஸ் அப்படின்னு அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியான விளையாட்டு பொருட்கள், எஜுகேஷனல் டாய்ஸ் எல்லாம் நீங்க இந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். சில நேரம் எங்களுக்கு தோணும் இந்த கேள்விகள் ரொம்ப டூ மச்சா இருக்கு அப்படின்னு சொன்னா, அதிகமான கேள்வி எந்த இடத்துல கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அட்டென்ஷன் சீக் பண்றதுக்கு. எப்பவுமே உங்களோட குழந்தைகள் வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க, அல்லது எப்பவுமே அவங்கள வேலை செய்ய விடாம ஏதாவது ஒன்று கேட்டே இருக்காங்க, அது வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஃபேக்ட்ஃபுல்லான கேள்வி இல்லை, சின்ன சின்ன விஷயங்களை கேட்குறாங்க. நீங்க எங்களோட அன்பா இருக்கீங்களா, நான் இல்லாம போனா என்ன செய்வீங்க, இப்படியான கேள்விகள் அடிக்கடி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகளோட உளத்தாக்கம் அல்லது ஒரு இன்செக்யூரிட்டியை ஃபீல் பண்ணுது அப்படின்னு சொல்லி அர்த்தமாக நாங்க எடுக்கலாம். ஸோ இப்படி அடிக்கடி உங்களோட குழந்தை கேள்வி கேட்குதுன்னு சொன்னா உங்களோட குழந்தைக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த அட்டாச்மெண்ட்டை நீங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொள்ளணும். அவங்களோட நீங்க அதிக நேரம், அதாவது குவாலிட்டி டைம் நீங்க கூட செலவழிக்கணும் அப்படிங்கிறது வந்து அர்த்தமாக எடுக்கலாம் நாங்க. ஸோ இப்படி உங்களோட பிள்ளைகள் கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னா வந்து நீங்க அவங்களுக்கு ஒரு கூட அட்டென்ஷனை கொடுத்து அவங்க வந்து அன்பாக வளர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறத உறுதி செய்யறது மூலமாக பிள்ளைகள் வந்து வேற ஃபேக்ட்ஃபுல்லான விஷயங்கள் அல்லது ப்ராக்டிக்கலான விஷயங்கள்ல இந்த கேள்விகளை செலுத்துறது மூலமாக அவங்க வந்து ஒரு புத்திசாலி குழந்தையாக உருவாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பயனுள்ள தலைப்போட உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.